கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதிலே நான் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறேன். உங்களோடு கூட பேசுவதிலே நான் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு போவதற்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாம். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் உடைய வார்த்தையை பேசும்படியாக வந்திருக்கிறேன் ஐயா. நான் அல்ல அப்பா, நீங்க பேசுங்க. உங்க வார்த்தை உங்க பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே பேசும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களோடு கூட நான் பேசக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னா, தைரியமா இருங்கள் என்று சொல்லி நான் பேசணும்னு ஆசைப்படுகிறேன். நான் வேதத்தை தியானிக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்ட சில காரியங்களை உங்களோடு கூட பேசும்படியாக வந்திருக்கிறேன். தைரியமா இருங்கள் என்று சொன்னா என்ன அர்த்தம்? தைரியமா இருங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆப்போசிட்டான வார்த்தை என்னன்னா பயம் இல்லையா? ஒரு பயம் இல்லை ஒரு பதட்டம் நமக்குள்ள வந்துடுச்சுன்னா நம்மளால தைரியமா இருக்க முடியாது. நமக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சுன்னா நம்மளால ஒரு காரியத்தை நேர்த்தியாய் செய்ய முடியாது. நமக்குள்ள ஒரு திகிலோ இல்லை ஏதாவது ஒரு பதட்டம் வந்துடுச்சுன்னா அந்த காரியம் நம்மளை விட்டு என்ன செய்யும்? சிதறி போய்விடும். அதை தான் நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரத்துல முப்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, அப்பொழுது காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். யார் கூப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகிறேன், பலத்த காற்று அடிக்கிறது, நான் அமிழ்ந்து போகிறேன்னு சொல்லி கூப்பிடுகிறான். ஏன் கூப்பிடுறான்னு சொல்லி பார்க்கும் பொழுது என்னன்னா, இயேசுவானவரும் சீசர்களும் அநேக ஊழியங்களை செய்துவிட்டு அவங்க எல்லாரும் ஊழியத்தெல்லாம் செய்து முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க படகுல ஏறி அக்கறைக்கு போக வேண்டும். அந்த நேரத்துல இயேசு வந்து என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாரும் போங்கப்பான்னு சொல்லி துரிதப்படுத்துகிறார். அதை நம்ம பார்க்க முடியும். இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஒரு காரியங்கள் என்ன செய்து நடந்து கொண்டிருக்கிறது என்னன்னு பாருங்க. இவங்க எல்லாரும் படகுல போற போயிட்டாங்க. இயேசுவானவர் ஒரு மலையில போய் ஜெபிப்பதற்காக தன்னைக்கு ஃபுல்லா செஞ்ச ஊழியங்களை குறித்து மற்ற ஆண்டரோடு கூட பேசும்படியாக அவர் தனித்து போய் என்ன செய்யறார், ஜெபம் பண்றதுக்கு போய்விட்டார். அப்போ சீசர்கள் மாத்திரம் அந்த படகுல போய் கொண்டு இருக்கிறாங்க. போகிற சமயத்துல அந்த நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, பயங்கரமான காத்து என்ன செய்யுது, அடிக்குது, பலத்த காற்று அடிக்குது. அவங்களால தாங்க முடியல. அவங்களுக்குள்ள ஒரு பயம். ஏன்னா அலை அலை மோதி அடிக்கிறது, ஒருவேளை மழை கூட அங்க இருந்திருக்கலாம். பயங்கரமான இது இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பயம் என்ன செய்யுது, வந்து கொண்டே இருந்துச்சு. அப்ப இப்படிப்பட்ட பயந்த சூழ்நிலையில என்னன்னா, இயேசுவானவர் அந்த கடலின் மேல நடந்து வருகிறத என்ன செய்றாங்க, பார்க்கிறாங்க. பார்க்கும் பொழுது ஏற்கனவே அவங்க ஒரு பயத்துலதான் இருக்கிறாங்கன்னு இருக்கிறாங்க. அப்போ அந்த பயத்துல பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்க இயேசுவானவர் கடலில நடந்து வருகிறத பார்த்து எல்லாரும் ஆவேசம் என்று சொல்லி அலறி கொண்டு இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அவங்க அலறாங்க. அவங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த சூழ்நிலை, அவங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படுறாங்க, அலறி கொண்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இயேசு சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்க, அது நான் தான், இயேசு கிறிஸ்து நான் தான் சொல்லி சொல்லுகிறார். அப்போ பேதுரு அந்த இடத்துல சொல்றான், ஆண்டவரே இது நீரேயானால் என்னை வந்து இந்த ஜலத்துல நடக்கும்படி உதவி செய்யுங்க. அவனுக்குள்ள ஒரு ஆச்சரியம், இயேசுவால இதுல நடக்க முடியுமா? இயேசு எங்களோடு கூட தானே வந்தாரு, அவர் எங்க கூட தானே வந்தாரு, அவர் ஜெபிப்பதற்காக தானே மலைக்கு போய் ஜெபம் பண்றதுக்கு தானே போனாங்க. ஆனா இப்போது இந்த நடுக்கடலில் அவர் எப்படி நடந்து வர முடியும் என்கிற ஒருவேளை அவனுக்குள்ள ஒரு கேள்வி ஏற்பட்டிருந்திருக்கலாம். அதனாலதான் அவன் கேட்கிறான், நீர் இயேசுவை ஆனால், நீர் எங்களுடைய தகப்பனே ஆனால், எங்களுடைய போதகரே ஆனால், நீங்க என்ன செய்யுங்க, என்னை வர கட்டளையிடுங்க, நான் நடந்து வாரேன்னு சொல்றான். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, நீ வான்னு சொல்றாரு. அப்போ சொன்ன உடனே அவன் என்ன செய்யறான், நடந்து போகிறான். அந்த போகிறது பிரச்சனை இல்லை, நடந்து போகிறது பிரச்சனை இல்லை. ஆனா அவன் நடந்து போகும் பொழுது இயேசுதான் என்னை கூப்பிட்டார் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருக்கும் பொழுது அவன் தைரியமாய் நடந்து போயிருக்கலாம். ஆனா அவன் சுற்றிலும் இருக்கிற அந்த பலத்த காற்றை பார்த்து அவன் பயந்துட்டான். சுற்றிலும் அலைகள் அடிக்கிறதை பார்த்து பயந்துட்டான். ஒருவேளை அந்த கப்பல் ஒரு விதமா மிதந்து போயிருக்கும், அதை பார்த்து அவன் பயந்து விட்டான். அப்போ அந்த இடத்துல பயந்த உடனே அவனுக்குள்ள அந்த தைரியம் இல்லாமல் போன உடனே, அவனுக்குள்ள ஒரு அவிவிசுவாசம் வந்த உடனே அவன் கடலுக்குள்ள முங்க பார்க்கிறான். முங்கின உடனே அவன் சொல்றான், பிதாவே ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி அவன் கண் கூப்பிடுறதை இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அப்படி கூப்பிட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. இன்னைக்கு எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, உங்களோடு கூட நான் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, நீங்க ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் தைரியமா இல்லை உங்க வாழ்க்கையில? எதற்காக நீங்க சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க? ஆண்டவர் எனக்கு இதை செய்வாரா செய்ய மாட்டாரான்னு சொல்லி ஏன் இத்தனை நாட்கள் நீங்கள் சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க? சந்தேகப்பட வேண்டாம். ஆண்டவர் அவர் உங்க கரத்தை பிடித்து நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென். அவர் தான் உங்களை அழைக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு முன்பாக என் இயேசு நிற்கிறார் என்று சொல்லி ஒரே ஒரு நிச்சயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமே ஆனால், நீங்களும் நானும் பயப்படணும்னு அவசியம் இல்லை, நீங்களும் நானும் திகைத்து போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளை உருவாக்கின ஆண்டவர், நம்மளை உருவாக்கின இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்.
அவர் நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நடுவுல அவர் நின்று கொண்டிருக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என்னிடமாய் நீ வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உனக்கு ஒரு சமாதானத்தை தருவேன், நான் உனக்கு ஒரு சந்தோஷத்தை தருவேன். நீ பார்க்கிற இந்த பிரச்சனை, நீ பார்க்கிற இந்த பலவீனம், உனக்குள்ள இருக்கிற இந்த சுகவீனத்தை இன்னைக்கு நான் ஒரு விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த அவிவிசுவாசத்தினால, நமக்குள்ள இருக்கிற அந்த பயத்தினால, ஓ டாக்டரே சொல்லிட்டாங்க இந்த வியாதி எப்படி மாறும் என்று சொல்லி, இயேசு சொல்லுகிறார் நான் மாற்றுவேன்னு சொல்றாரு. எப்படி நடக்கும், நீ ஜெபம் பண்ணா உனக்கு மாறிடும் நம்ம அநேகர் சொல்லி இருக்கிறாங்க. எப்படி இது நடக்கும்னு சொல்லி ஒருவேளை நமக்குள்ள ஒரு அவிவிசுவாசம் இருக்குமே ஆனால் இன்னைக்கு அதை எடுத்து போடுங்க. ஆண்டவர் உங்களை சுகப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் மேல ஒரு விசுவாசம், அவர் மேல ஒரு நம்பிக்கை, அவர் மேல ஒரு தைரியத்தை வைக்கும் பொழுது, அவர் மேல முழுமையாய் ஒரு நம்பிக்கையை வைக்கும் பொழுது அவர் காரியங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை இயேசுதான் என்னை கூப்பிடுகிறார் என்று சொல்லி அந்த பேதுரு ஒரு தைரியத்தோடு கூட இயேசுவை மாத்திரம் பார்த்து போயிருந்தா ஒருவேளை அவன் பயந்திருக்க மாட்டான், ஒருவேளை அவன் நடுங்கி இருக்க மாட்டான், ஒருவேளை அவன் அமிழ்ந்து போயிருக்க மாட்டான். அவன் பார்த்தது என்னன்னா இயேசுவை பார்க்கவில்லை. அவன் சுற்றிலும் இருக்கிற அந்த காற்றை பார்த்துட்டான். சுற்றிலும் அவனை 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 நோக்கி பாய்கிற அந்த அலையை பார்த்த உடனே அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. ஐயோ நான் மூழ்கி போயிருவேனோ, ஐயோ நான் செத்து போயிருவேனோ, ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சிருமோ, ஐயோ என் குடும்பத்தை நான் எப்படி பார்ப்பேன் என்று சொல்லி ஒருவேளை அந்த அவிவிசுவாசம் அவனுக்குள்ளே வந்ததுனால அவன் அந்த இடத்துல மூழ்கி போனதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்பொழுதுதான் இயேசுவை பார்த்து கூப்பிடுறான், இயேசுவே என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி, இயேசுவே என்னை ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி. இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுவீங்களா, ஆண்டவரே என்னை ரட்சியும் ஐயா, ராஜா நான் விழுந்து போய் நிற்கிற என்னுடைய சூழ்நிலைகளை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. எனக்கு இவ்வளோ கடன் இருக்கிறது, எனக்கு இவ்வளோ பிரச்சனை என்னை சூழ்ந்து நிற்கிறது ஆண்டவரே, என்னால முடியலன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதான் சொல்றார், பலன் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளில ஆண்டவரே பேதுரு ஆண்டவரே அவிசுவாசத்தோடு கூட இருந்த பொழுது நீங்க அவன் கரத்தை பிடித்து தூக்கி ஆண்டவரே அப்பா நீங்க நடத்தினது போல இன்னைக்கு ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் ஒருவேளை அவங்களுக்குள்ள இருக்கிற சஞ்சலங்கள், தவிப்புகளினால, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையினால, அவங்களுக்கு இருக்கிற போராட்டத்தினால அநேக முறை ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி நினைக்கலாம். ஆண்டவரே இன்னைக்கு அன்பு பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. இன்னைக்கு அன்பு பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்க. இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை நீர் கொடுப்பீராக.
உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.